ஏற்பாடு பல்வேறுபட்ட வசதிகளை இன்றைக்கு இந்த வடமாகாணத்துடைய நிர்வாகம் ஏற்படுத்தி இருக்கிறது.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் முத்தவழி பிரதேசத்தில் நிற்கிறோம்.
குறிப்பாக என்னுடைய கைத்தொழில் திணைக்களம் இது சம்பந்தமாக இருக்கின்ற உரிமங்கள் சம்பந்தமாக தேசிய அளவிலே பல்வேறுபட்ட உரிமம் சான்றிதழ்களை பெறுகின்ற வாய்ப்பு பெறுகின்ற பொழுதிலும் அவ்வாறான வாய்ப்புகளை வடமாகாணத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்ற முனைப்பிலே கௌரவ ஆளுநரோடு இணைந்து அவருடைய வழிகாட்டலிலே இதற்கான முயற்சிகளை செய்து வருகிறார்கள்.
இங்கே வந்து ஒரு திருவிழா 2025 பனை திருவிழா 2025 நடைபெற்று கொண்டிருக்குது. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் 30ஆம் தேதி, நாளையும் நடக்கும், 31ஆம் தேதி நடக்கும். இந்த பனை திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை மரங்கள் உங்களுக்கு தெரியும் தானே, இப்போ நிறைய அழிவடைஞ்சு கொண்டு வருது. அதை காப்பாற்ற முகமாகவும் மற்றது உள்ளூரில் இந்த பனைசார் உற்பத்தி பொருட்களை வந்து உற்பத்தி செய்கிற தொழிலாளர்களை வந்து ஊக்குவிக்கிற முகமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பனை திருவிழா இங்கே நடைபெற்றுக் கொண்டு இங்கே வந்து பனையில் செய்யப்படுற அனைத்து விதமான பொருட்களையும் வந்து நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம்.
அதாவது ஜிஎம்பி என்று சொல்கின்ற நல்ல முகாமைத்துவ நடைமுறைகள் கொண்டு வருகின்ற முதலோடு ஸ்ரீலங்கா சான்றிதழ், அதாவது இலங்கை தரச் சான்றிதழ் நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உற்பத்தி பொருட்கள் மிக முக்கியமாக இருக்கும்.
முக்கியமாக வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் 18 காட்சி அறைகள் வந்து அமைச்சிருக்கிறாங்க.
குறிப்பாக பணம் சார்ந்த பொருட்களிலே ஆஸ்திரேலியா நாட்டிலே நீங்கள் சொல்வதென்றால் மிக இறுக்கமான நடைமுறை இருந்த பொழுதிலும் கூட அவர்கள் கொமர்ஷியல், அதாவது வர்த்தகம் சார்ந்திருக்கின்ற வகையிலே எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கான பொருட்களிலே ஒரு தராதர சான்றிதழ் பெறுகின்ற வகையை நாங்கள் அறிந்திருக்கின்றோம்.
வாங்க, நாங்கள் இங்கே என்னென்ன செஞ்சு பார்ப்போம். முக்கியமாக வந்து நல்ல நிறகுடம் வச்சிருக்கிறாங்க. ஒரு புரியன் அழுத்திட்டு வாங்க போய் உள்ளுக்கு என்னென்ன இருக்குன்றதில் போய் பார்ப்போம். மறக்காமல் இன்று 30ஆம் தேதி, நாளை 31ஆம் தேதி வரைக்கும் இந்த பனை திருவிழா வந்து இங்கே நடைபெற்று கொண்டிருக்குது.
அந்த வகையிலே உங்களுடைய உற்பத்தி பொருட்களிலே நீங்கள் எவ்வாறான நீங்கள் செய்கின்ற பொழுது நிச்சயமாக உள்ளூர் மற்றும் எங்களுடைய குறிப்பாக வருகின்ற மாதம் அளவிலே எங்களுடைய நல்லூர் திருவிழா ஆரம்பிக்கின்ற பொழுது இன்றைக்கு உலகமாக இருக்கின்ற முழு பேரும் இங்கே வருவார்.
மறக்காம வந்தீங்கன்னு சொன்னால் பனைசார் உற்பத்தி பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இங்கே பெற்றுக்கொள்ளலாம் என்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். மறந்து பாருங்க, இன்று 30, நாளை 31ஆம் தேதியும் வந்து இந்த பனை திருவிழா நடைபெறும். அது எங்கே நடைபெறுதுன்னு நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருக்கேன். முற்றவழி என்று சொல்கிறது எங்களுடைய வீரசிங்க மண்டபத்துக்கு முன்னுக்கே வந்து தான் இந்த பனை திருவிழா வந்து நடைபெற்றணும்.
அவர்கள் கூடாக இவ்வாறான சந்தைகளை உருவாக்குகின்ற வகையிலே எங்களுடைய உள்ளூர் பொருளாதாரத்தின் மேம்பாடு, உங்களுடைய வாழ்க்கை தர மேம்பாடு, தொழில் வாய்ப்பு என்பன நிச்சயமாக சிறப்பு.
மறக்காம வாங்க. ஓகே, இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க.
யோகநாதன் ஐயா அவர்கள் நமது தலைவர் பத்திநாதன் ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து வரவேற்றிருக்கின்றார். தொடர்ந்து முன்னாள் பிரதம செயலாளர் இளங்கோவன் ஐயா அவர்களும் மாலை அணிவித்து இங்கே வரவேற்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். நாடாவட்டி இனிதே திறந்து உள்ளே வந்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த நிகழ்வாக நமது பிரதம விருந்தினராக இங்கே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் பிரதம செயலாளர் இளங்கோவன் ஐயா அவர்கள் மங்கள விளக்கை
இது வைக்கிறீங்க.
நிகழ்வுகளை மங்கள விளக்கேற்றி ஆரம்பித்து வைத்த பிரமுகர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர்கள் தமது இந்த விழா மண்டபத்தினுள்ளே நுழைகின்ற அந்த அழகான காட்சி இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழா மண்டபத்தினுள்ளே 18 கூடங்கள் அமைந்திருக்கின்றன. அந்த 18 கூடங்களிலும் ஒவ்வொரு கூடத்திலும் ஒவ்வொரு விதமான பனைசார் உற்பத்திகள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அத்துடன் அவை விற்பனைக்கும் விடப்பட இருக்கின்றன. அந்த வகையிலே அந்த பனைசார் உற்பத்திகளை ஆரம்பத்திலிருந்து
கொஞ்சம் பாருங்க, நீங்கள் வீட்டை நீங்களும் பத்தாவது வீட்டுக்கு ஹஸ்பண்ட் ஒர்க் பண்றாரா? இல்லை வா, நீங்கள் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ற காலையில் என்ன வீட்டில் சாப்பாடு
செய்து கொண்டு வந்தேன் இன்னைக்கு தன்மையால செய்யக்கூடியன்னு சொல்லி எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்காண்டி.
நான் சொல்றேன், இது மார்க்கெட்டுக்கு இல்லை, அம்மாச்சி அதை இருக்குதானே.
சாருக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஃபுட் ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணி விடுங்க.
அப்போ அம்மாச்சியில் உங்களோட டிபார்ட்மெண்ட்டும் அந்த டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து அப்படி ஒரு கவுண்டர் இது ஒரு கிழமையில ஒரு நாள்
ஆறு சேல்ஸ் பண்றேன் சார்.
அங்கே அங்கே இருக்குதுண்ணா, நீங்கள் அவைக்கு பழக்கி விடுங்க.
பப்ளிக் வந்தானப்பா இதுக்கு இப்போ டிமாண்ட் இருக்கு கூட என்ன? ஓகே ஓகே. இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்று காற்று மட்டும் முழு தொழில். ரைட்டா, நான் பார்த்துட்டேன். ஓகே, பார்த்துருக்கீங்க.
கண்ணு கண்ணாலை பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பனங்காய் பணியாரம் அம்மா செஞ்சு கொண்டு வந்திருக்கா. கண்டிப்பாக சாப்பிடணும் பாருங்க.
அந்த சாம்பிள் அவர் கொழும்பில் வாங்கி கொண்டு வந்து உங்களோட ரிசர்ச்சுக்கு கொடுத்தவர். இதை மாதிரி ஒன்று பலமுறால செய்ய சொல்லி இது நடந்தது இன்றைக்கு சுமார் 8 வருடத்துக்கு முதல்ல.
8 வருடங்கள்.
சரிதானே? என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க நீங்கள் யங்ஸ்டர்ஸ் தான் நடந்திருக்கான்னு சொல்லியா, இல்லாட்டி அடுத்த முறை ப்ராடக்ட் கொண்டு வந்து வைக்கிறீங்களா?
அது ஒன்று. சரி, இதெல்லாம் செய்யலாம்டா செய்தது இருக்கா?
கொண்டாகும். உங்களோட ரிசர்ச் எவ்வளோ யூட்டிலைஸ் பண்ணுறீங்க? அங்கே இருக்கிற மிஷினரியில் எவ்வளோத்துக்கு நீங்கள் பாவிக்கிறீங்க? 50%.
இப்போ இந்த பனம் திருவிழா 2025 பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கன நாளாக வந்து நான் இந்த பனங்காய் பணியாரம் வந்து சாப்பிடணும் பண்ணதுனா உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பனங்காய் பணியாரம் கொண்டு செஞ்சு கொண்டு வந்து வச்சிருக்கிறா. அம்மா வணக்கம். அம்மா எங்கேருந்து வந்திருக்கிறீங்களம்மா?
வணக்கம். நான் கைதடியிலேருந்து வந்து கைதடியில்.
தையிட்டி கைதடியிலேருந்து வந்திருக்கிறீங்க.
இது நாங்கள் வீட்டிலேருந்து தான் செய்து கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து பனங்களி நாங்கள் வெளியில் எடுத்து தான் செய்கிறோம். இது வந்து வெள்ளை மாவில் தான் செய்கிறது. இதுக்கு வந்து 1 கிலோ மாவென்றால் அரை கிலோ சீனி, 1 லிட்டர் களி, இதை வச்சு தான் இது செய்கிறோம் நாங்கள்.
தரமானது.
ஓ, நல்ல தரமாக.
இப்போ இதில் இப்போ சில பேர் கேட்பினம், இப்போ தங்களுக்கு செய்ய தெரியாதாக்கள் இருப்பினும் தானே பல பேர்.
ஓ ஓ ஓமோ ஓ கேட்டால் சரி.
அப்போ அவைகளுக்கு செஞ்சு கொடுப்பீங்களோ? நீங்கள் செஞ்சு கொடுக்குறேன்டா நீங்கள் உங்களுடைய தொலைபேசியில் கொஞ்சம் சொல்லுங்க, எப்படி செஞ்சு கொடுப்பீங்களாண்டா விலையன்னு சொன்னீங்கண்டா.
இது வந்து இப்போ நாங்கள் விற்கிறோம் வந்து 10 100 ரூபாய்க்கு விற்கிறோம். செய்து கொடுத்தால் அது இந்த ஓர்டரை பொறுத்து செய்து கொடுக்குறாங்க.
இப்போ நீங்கள் இதில் வந்து ஒன்று வந்து 10 ரூபா கிலோ கணக்கில் இல்லை?
10 ரூபாயோ? இல்லை.
ஆ right right.
ஆ ஓ, அப்படி செய்து கொடுக்கலாம்.
அவைகளுக்கு இப்போ எத்தனை வேணுமோ? ஆ right right.
Kilo கணக்காக வேணுமென்றாலும் செய்து கொடுக்கலாம். எங்கண்டி அந்த இதுகளை பார்த்து செய்து கொடுக்கலாம் அவைகள்.
ஆ ரைட். இதில் ஒரு ரெண்டு எடுத்து தாங்க வாங்கம்மா கையில். இந்த துண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு துண்டு வந்து 10 ரூபா. உங்களுக்கு எத்தனை துண்டு வேணுமோ அத்தனை துண்டை வந்து இவங்க செஞ்சு தருவாங்க. இது வந்து பனங்காய் பணியாரம் ரெண்டு தாங்க.
சொல்லுங்க. ம் ம் 5 கிலோ போடாங்க.
இப்போ எப்படி போடுவோம்? 10 ரூபா துண்டு வந்து இதுதான் பாருங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம் இந்த ரெண்டையும்.
உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால் டேஸ்ட்டாக இருக்குது. அந்த ஒரு கப்பு அப்படி எதுவுமே இல்லாமல் இருக்கு நம்ம.
இல்லாமல் இருக்கும். அது உடனே சுட்டு சாப்பிடக்க தான் அப்படி ஒரு அந்த கைப்பு தன்மை, ஒரு கயிற தன்மை இருக்கும்.
ஏன் அது என்ன காரணம்?
இதை இரவு சுட்டு வச்சுட்டு விடிய சாப்பிட அந்த இது இருக்காது.
ஆமாம், இதெல்லாம் எப்போ சுட்டு நீங்கள்?
இது இரவு செய்தேன் நான்.
நைட் இரவு செஞ்ச நீங்கள்?
ஓ, இரவு செய்து இப்போ விடிய கொண்டு வந்துட்டாங்க.
ஆ, ரைட். உண்மையில அந்த சில இடங்களில் சாப்பிட அம்மா சொல்கிற மாதிரி அந்த உடனே சுட்டு சாப்பிட கெப்பு இருக்கும், கயத்தன்மை இருக்கும்.
ஒரு கயிறு இருக்கிறதோ. ஓ ஓ
ஆனால் இதில் வந்து கயிறு எதுவுமே இல்லை, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ அம்மா வந்து இப்போ இந்த இந்த யாராச்சும் ஓர்டருக்கு தேவைன்னு சொன்னால் உங்களுடைய தொலைபேசி இலக்கம் சொல்லுங்க.
ஓ 077 08 21 529.
படியா திருப்பி சொல்லுங்க
சரியா? 15 அவர் சொல்லுவார்.
077 077
ஐயா, சொல்லுங்க.
100 ரூபா.
082.
பாரு, மைக் இல்லை.
இல்லை, அவவே சொல்லிட்டேன், நான் எழுதி கொடுக்குறேன்.
எழுதி கொடுங்க பாரு.
076 300 22 10.
அம்மான பேர் பெனிதா, பெனஜா.
வனஜா. ஓ, வனஜா. ஓ,
பெனஜா அம்மாட்ட வேணுமென்னு சொல்ல இந்த பனங்காய் பணியாரம் வேண்டுங்க. ஒரு துண்டு 10 ரூபா. உண்மையிலே நான் சொன்ன இந்த கெப்புகள் இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நன்றி அம்மா, நன்றி. ஏன்னா இந்த பனை திருவிழாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கள்கிட்ட கல் வந்து போத்தலில் அடைக்கப்பட்டு எங்கெங்கெல்லாம் செல்லுதுன்றதை பற்றி நாங்கள் இன்றைக்கு இந்த கல்லை வந்து கொண்டு வந்திருக்கிறோம்.
நன்றி.
அண்ணாக்கள், அண்ணா வணக்கம். அண்ணா,
வணக்கம். என் பேர் ஜெகதீஸ்வரன் அவர்கள், ஜென்வாஸ் லிமிடெட். எங்களுக்கு ட்ரேட் மைண்ட்ஸ்ன்ற ஒரு கம்பெனி இருக்குது கொழும்பில். இங்கே நாங்கள் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிகிட்ட தான் இந்த கல்லை வண்டி, தரமான கல் காலையில் வண்டி அதை வந்து பேக் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம்.
எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்புறீங்கண்ணா?
இது இங்கிலாந்து, ஐக்கிய ராச்சியம், ஆஸ்திரேலியா, மற்றது கனடாவிலேருந்து எங்களுக்கு கேள்வி இருக்குது. துபாய் மார்க்கெட்டுக்கு பார்த்துட்டு இருக்கோம்.
உள்ளூருக்கு இல்லையா?
உள்ளூருக்கு இல்லை, உள்ளூருக்கு நீங்கள் வேறு கல் வாங்கலாம். இது வந்து ஏற்றுமதிக்கு மட்டும்தான்.
ஆ, ஏற்றுமதிக்கு மட்டும்தான் இந்த கல்.
எல்லாம் புது பூத்தில் லேபிள்கள், பாக்ஸ்.
ஆ, இந்த கம்பெனியோட பேர் என்ன?
மற்றது ஜென்பாஸ் லிமிடெட்.
ஆ, ரைட்டு.
இங்கே இருக்கின்ற பின்னர் எங்கட நாட்டுக்குரிய பொருட்கள் ஏற்றுமதியாகுது.
ஆ, எங்களை
இப்போ எங்கட மெயின் இந்த கம்பெனியின் நோக்கம் வந்து மண் வளம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மற்றது தொழில் வேலை வாய்ப்பை வழங்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த இலங்கை கல், இலங்கை பனங்கள்,
ஆ, இலங்கை பனங்கள்னு தான் நடிச்சிருக்கிறீங்க. என்ன வாங்க இதில் வந்து
ஆனால் யாழ்ப்பாணத்தில் தயாரிக்கப்பட்டது.
மிக நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. எத்தனை நாளைக்கு அண்ணா இது கெடாமல் இருக்கும் இந்த கல்?
இது 2 வருஷத்துக்கு போட்டிருக்கிறோம், கெடாமல் இருக்கும்.
2 வருஷம்.
ஆனால் நல்ல டேஸ்ட், சூப்பர் டேஸ்ட் வேணுமெண்டா 6 மாதத்துக்கு நீங்கள் குடிக்கலாம். 1 வருஷம், 1.5 வருஷம்.
ஆ
ஆனால் அந்த நாள் போக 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 உங்களுக்கு டேஸ்ட் குறைஞ்சொண்டு வரும்.
ஆ, ரைட்.
ஆனால் கல் பழுதாகாது.
சந்தோஷம். எங்களுடைய கல் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆன்றது உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம் தான். நீங்கள் பாருங்க. வணக்கம் அம்மா, எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
வணக்கம்.
உங்களோட பேர் சொல்லுங்க.
எனது பெயர் உதயகலமகள் செல்வகுமார். இருக்கிற இடம் கோட்டைக்காடு சுன்னாகம் பிரதேச உடுவில் ஏஜிஎஸ். அதால் தான் எங்களை விட்டு சுற்றுலாத்துறை இருக்குது.
என்ன எல்லாம் கொண்டு வந்திருக்கு? இப்போ கனகாலத்துக்கு புறம் எல்லாம் பார்க்குறோம் நாங்கள். என்ன இந்த புட்டை வைக்கிற நீத்து பட்டியெல்லாம் இப்போ கனகாலத்துக்கு புறம் பார்க்குறோம். இதெல்லாம் எவ்வளோ அம்மா போகுது இப்போ இந்த புட்டை வைக்கிற?
இப்போ எந்த நெத்துப்பட்டி எடுத்தாலும் 120 ரூபா படி விற்கிறேன்.
இந்த 120 ரூபா.
ஓ, இப்போ வந்து ஓலைச்சாறு எல்லாம் விலை கூடினதால் இதெல்லாம் 100 ரூபா விற்றனான், இப்போ 120.
ம் இது 120 ரூபா.
அப்போ நாளுக்கு நாள் ஒரு வித்தியாசப்படுது. இப்போ என்ன மூலப்பொருள் என்ன மாதிரி கிடைக்குதோ அதுக்கு தக்க விலை நாங்களும் மாற்றம் செய்ய வேண்டி கிடக்கு.
ம்
மற்ற இது தட்டுப்பட்டி, இது மூடல் பட்டி, இந்த இது தையல் கூடியன்னு சொல்கிறது.
ம் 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 இதெல்லாம் என்ன விலை?
இது 750, 1100, 1000 அப்படி வரும்.
ம் ஆ
மற்றது பட்டச்சுளகு,
ஆ இந்த கரண்டியெல்லாம் சின்ன கரண்டியல்?
ஓ, இது 120, சின்ன 100 ரூபா.
ம் ஆ 100 ரூபாய்க்கும் இருக்குது.
மற்ற 140, 250 அப்படி இருக்குது.
ஆ இந்த எங்கிட்ட இடியப்பத்தட்டு
இடியப்பத்தட்டு தனி ஈக்கில் செய்தது 500.
இது எத்தனை ரூபா?
10 பத்தாக கிடக்குது 500 அது.
ஓ 500 ரூபா. ஆ
மற்றது ஓலை மீக்கும் சேர்ந்த அது முடிஞ்சது என்னட்ட, அது 700 ரூபா விற்றேன். இது பிரம்பில் விற்றது 10 பத்துன்ற விலை தான் சொல்கிறேன், 600.
ம்
இது 900 ரூபா. இது பெனை நேர்.
ம்
மற்ற தொப்பியால் வந்து 500 ரூபா.
எப்பயும் இருக்கு உங்கள்கிட்ட.
ஓ, 500.
சரி, இது வந்து 500 ரூபா பாருங்க.
இது
இந்த தனி ஈக்கு பனை பனை.
தனி ஈக்கு ஸ்டீமரில் வச்சு அவிக்கிறது, ஸ்டீமரில் வச்சு அவிக்கிறது.
ஆ அப்படியும் இருக்கா? இந்த பாருங்க, ஒன்று 50 ரூபா.
மற்ற சுளகு வந்து சுளகும் ஒவ்வொரு தரமான சுளகுகள் 950 இருந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையில இருக்குது பாருங்க.
ஆ ரைட்.
இது 250, இது 1400.
சைஸு.
எல்லாம் இந்த ஈக்கின்ற தரத்தை பொறுத்து விலை. இது 1700 வரை இருக்கு.
ஆ ரைட். 1700 ரூபா. எல்லாம் விலை கூட்டிட்டுனா இப்போ
ஓ, மூலப்பொருள் எடுக்கிற கஷ்டமாக கிடக்கு. அதில் இப்போ பனை மரங்கள் எல்லாம் தரிச்சதாலேயும் மற்ற சொந்த இடத்துக்கு ஆக்கள் வந்ததாலேயும் அவை விடியனம் இல்லை. மற்ற
மூலப்பொருள் எடுக்க கஷ்டம்னு சொன்னால் இப்போ பனை இல்லை அப்படியா?
பனை இல்லைன்னு இல்லை. இப்போ சொந்த இடத்துக்கு முந்தி இடம்பெயர்ந்து போயிருந்தால் கேப்பாரற்று இருந்த இதுவல்ல சும்மா களவா வெட்டி கொண்டு வந்து விற்கிறவ.
ஓ
இப்போ வந்து சொந்தமாக ஆக்கள் வந்துட்டு நம்ம அவ கொடுக்கணும் இல்லை.
ஆ ரைட் ரைட்.
கொடுத்தாலும் அவ தங்களுக்கு ஒரு விலை போட்டு கொடுத்தா இப்போ இந்த அவைகிட்ட வாங்கி கொண்டு தான் எங்களுக்கு விற்கணும்.
ஆ ரைட்.
அதால தான் விலை ஓடிட்டு அதோட
ஆ முதல் வந்து மூலப்பொருட்கள் வந்து இலவசமாக பெற்றனாங்க. இப்போ வந்து
இலவசமாக கொண்டாந்து அவை எங்களுக்கு விலைக்கு தான் விற்கணும். வெட்டுறாக்கள் வந்து இலவசமாக வெட்டினேன். இப்போ அவை காசு கொடுத்து தானே வெட்டவும்.
ம்
மற்ற அவங்களோட கூலி பொருளாதார நிலப்பாடெல்லாம் பொருள் கூடினதால் அவையும் இதை நம்பி இருக்கிறதால அவை வாழ்வாதாரத்துக்கான எல்லாம் விலை விதை வேண்டேன்.
ம் ம் இது என்ன இந்த இனிப்புகள் என்ன வச்சிருக்கிறீங்க? ஒரு கத்தாங்கோ மைக் ஒரு கத்தாங்கோ.
கையேழுமா இப்படி வச்சிருங்க கையில், இப்படி இப்படி வச்சிருந்தீங்கன்னா இப்படி வச்சிருங்க.
ஓ ம். சரி சரி.
இது இறக்கக்கூடாது. இது என்ன வச்சிருக்கிறீங்க நீங்கள்?
இது பனங்காய் பணியாரம், பனம் பழத்திலேருந்து செய்கிறது.
ஆ ம்
இது கருப்பணியில் செய்கிற வெல்லம்.
ம்
வெல்லம் மற்றது புழுக்கொடிகள் இருக்குது.
ம்
இதெல்லாம் இப்போ எங்களோட கைவசம் திடீரென்று தான் சொன்னது. கைவசம் இருந்ததை தான் நாங்கள் கொண்டு வந்தது.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் சுண்ணா முடிவில் ஏற்றி வச்சுருந்து
இப்போ இந்த கண்காட்சி முடிஞ்சதுண்டா இதை எங்கே கொண்டு தொழில் செய்வீங்க?
நாங்கள் எங்கே எங்கே சந்தை கூடினோமோ அந்த இடத்த கொண்டு போய் நாங்கள் விற்று போடுவோம். மாதாந்த சந்தை ஏஜிஎஸ்சில் எங்களுக்கு மாதம் மாதம் கடைசி போடுவினோம். இன்றைக்கு இங்கே சந்தை முடிஞ்சதுன்னா இன்னும் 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 இடத்த விலை சொல்லி சொன்னால் நாங்கள் அந்த இடத்த கொண்டு போய் போட்டு விற்கிறதா எங்களை.
ஏஜிஓசால அறிவிப்பு நம்ம இந்த இடத்துல என்ன நடக்குது, அந்தந்த இடத்துக்கு நாங்கள் போவோம்.
ஓ எங்கே எங்கேன்னு சரி.
ஆ ரைட்,
அவே ஏண்டா நாங்கள் பதிவுகளில் இருக்கிறோம். அப்போ எங்களுக்காகவே நல்ல உதவி. எங்கே எந்த விற்பனை நடந்தாலும் அங்கே நாங்கள் போவோம்.
சரி. அப்போ இதை மாதிரி இங்கே கிடக்கு. அப்போ இதுகளை எல்லாம் இந்த பேன்றன்னு சொன்னாங்க கூட இப்போ தொலைபேசியில் கொஞ்சம் சொல்லி விடுங்க.
என்னுடைய தொலைபேசி 077 92 13 818.
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் அப்படி. சரி,
புதிய கலைமகள் செல்வம்.
இந்த இருக்கு கிளைமகள் கைப்பணியகம். இந்த என்ன சொல்கிறது, இந்த நீத்துப்பட்டி, இந்த பெட்டிகள், மா வைக்கிற பெட்டிகள், சுளகு, இதுகளெல்லாம் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் இப்போ இந்த தொலைபேசி இலக்கம் கொடுத்துருக்குறேன். அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வேணுங்க. ஓகேம்மா, நன்றியா. இங்கே அலையும் சேம் தான், சேம் கடை.